Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் paavaivilakku பற்றி ஒரு பதிவு நான் கொடுத்துருந்தேன். நிறைய பேர் இந்த paavaivilakku எங்களுக்கும் வேணும், எப்படி வாங்குறது அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லையுமே கேட்டிருந்தீங்க. ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இது எல்லாமே பழங்காலத்தில் நம்முடைய பெரியவர்கள் கடைபிடித்த ஒரு விஷயம். அப்பெல்லாம் இது வந்து ரொம்ப சாதாரணமாக எல்லாரும் பயன்படுத்தும் விதமாக இருந்தது. இப்போ நாம இதெல்லாம் பயன்படுத்தாததனுடைய காரணம் என்னன்னா, இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் தான். மெயின்டைன் பண்ண முடியல, இதெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு முறை சுத்தம் பண்ண முடியல, இப்படி நிறைய காரணங்கள் இருக்கு. இப்போ அது எல்லாமே கூட சுலபமாயாச்சு நம்மளுடைய இந்த காலத்துல. ஏன்னா அதுக்குன்னு ஒரு பவுடர் வந்தாச்சு, அதுக்குன்னு லிக்விட் வந்தாச்சு, இதெல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து இந்த விளக்குகள்லாம் துலக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, சாம்பாருக்கு கரைச்ச புளி, ரசத்துக்கு கரைச்ச புளி, இதையெல்லாம் வந்து எடுத்து வைப்பேன். சாயந்தரமாக அந்த புளியெல்லாம் வீணாகாமல் அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பித்தளை பாத்திரங்கள் சுத்தம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சுத்தம் பண்ணிடுவேன். இது எதற்காக சொல்ல வரேன்னா, இப்படியான சில பொருட்கள் வந்து நாம பல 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 பலன்னு தான் வச்சுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இதெல்லாம் நீங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணாலே போதும். இப்போ இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்து பாவை விளக்க காட்டுங்கம்மா, நீங்க வீடியோ கொடுத்துட்டீங்க, பாவை விளக்க காட்டுங்க அப்படின்னு. எப்பொழுதுமே நான் சொல்றது தாங்க, நம்முடைய online ஷாப்ல பதிவேற்றம் செய்யக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், எந்த ஒரு பூஜை வஸ்துவாக இருந்தாலும், எந்த ஒரு திவ்ய பொருளாக இருந்தாலும், இப்படி இருந்தா இதை நம்ம வீட்டுல வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அம்சங்களை தான் நான் பதிவேற்றம் பண்ணுவேன். அதுல கொஞ்சம் முகம் நல்லா இல்லைனாலோ, இல்ல கை கால்கள் அமைப்பு நல்லா இல்லை விக்கிரகத்துலனாலோ அதை நான் பண்ண மாட்டேன், அதை நான் அப்லோட் பண்ண மாட்டேன். பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, ஒரு சின்னதா ஒரு குட்டி ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, ஒரு குட்டியா ஒரு பொண்ணு விளக்கு வச்சுட்டு நின்றுட்டு இருக்கு, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு அப்படின்னும் போது அதை நான் வந்து ஏற்றுப்பேன். அப்படிதான் இந்த பாவை விளக்குகள் அப்படிங்கிறது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்ல பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த paavaivilakku காட்டுங்க, அது எவ்வளோ சைஸ்ல இருக்கும், எப்படி இருக்கும் காட்டுங்க அப்படின்னு. நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேருக்கு இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கிறது தெரியல. ஆஹ் முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, paavaivilakku ஏத்தினால் போதுமா, அகல் விளக்கு ஏற்ற வேண்டாமா? வேண்டாம். நீங்க paavaivilakku ஏத்தினாலே அகல் விளக்கு ஏத்துறது இதெல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆஹ் பாவை விளக்குகள் ஏற்றிக்கலாம். ஆஹ் மற்றபடி நீங்க ரொம்ப வெளியில போறீங்க, paavaivilakku வெளியில வச்சுட்டு போகணும் அப்படின்னும் போது அப்போதைக்கு அகல் விளக்கு வச்சுட்டு நீங்க வெளியில போயிட்டு வந்துருங்க. நீங்க வீட்டுல இருக்கீங்க அப்படின்னும் போது உங்க கண்காணிப்புல அந்த விளக்கு இருக்கும் அப்படின்னும் போது நீங்க paavaivilakku வாசல்ல ஏற்றிக்கங்க. அகல் விளக்குக்கு பதிலாக, குபேர விளக்குக்கு பதிலாக paavaivilakku வாசல்ல ஏற்றலாம், தவறு கிடையாது. paavaivilakku காட்டுறேன்.
இவங்க தான் paavaivilakku. இந்த மார்கழி மாசத்துல பாவை நோன்புன்னே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுங்களா? ஆஹ் நதிக்கரை, ஏரிக்கரை இங்கெல்லாம் வந்து பழங்காலத்துல இந்த பொம்மைகள் ஆஹ் அந்த மாதிரி மணல்லையே செஞ்சுட்டு ஆஹ் நாம வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை இவங்க கிட்ட சொல்லும்போது அந்த பிரார்த்தனை நமக்கு நிறைவேறும். அந்த தேவதைகள் அந்த விக்கிரகத்துக்குள்ள, அந்த மணல் சிற்பத்துக்குள்ள வந்து நம்மளுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய ஒரு தாற்பயம் இருக்கு. நான் உங்களுக்கு சுலபமா புரியணுன்றதுக்காக சொல்றேன். இந்த பாவை நோன்பு இதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஆஹ் சின்னதா ஆஹ் ஒரு பொம்மையை செஞ்சு, பாவை பொம்மையை செஞ்சுட்டு அதுக்கு நாம அலங்காரங்கள்லாம் பண்ணிட்டு மலர் சாத்திட்டு நம்மளுடைய வேண்டுதலை நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும், அதுவும் இந்த மார்கழி மாசத்துல பெருமாளை மனசுல நினைச்சிட்டு சிவபெருமான மனசுல நினைச்சிட்டு நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் நமக்கு அது ஆஹ் நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி தரும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பிரார்த்தனை. அப்படி இந்த பாவை விளக்குகள் அப்படின்றது இந்த மார்கழி மாசத்துல வீட்டுல ஏத்தத்துக்கு துவங்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த பாவைகள் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இவங்களை பாவைகளாக மட்டும் பார்க்காதீங்க. இவங்க நம்முடைய கன்னி தெய்வங்கள், தேவதைகள், நிறைய அம்சங்கள் நிறைந்த இந்த பாவை விளக்குகள் நம்ம வீட்டு வாசல்ல ஏத்துறது ரொம்பவுமே சிறப்பு. பாவை விளக்கு அப்பா சரிங்களா? இது இவங்க தாங்க paavaivilakku. இது இதுல வந்து நல்லா ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து விட்டுட்டு தீபத்தரி போட்டுட்டு விளக்கேத்திட்டிங்கன்னா இந்த பாவைகள் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய நல்ல தேவதைகளை வரவேற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை வந்து நாம ரெண்டு பாவைகளாக நாம வீட்டுல வாசல்ல ஏத்துறது சிறப்பு. அதே மாதிரி நம்ம பூஜை அறையில ஏத்தினாலுமே ரெண்டு பாவை விளக்குகளாக ஜோடியாக நாம ஏத்தும் போது இந்த பாவைகள் ஒன்னோட ஒண்ணு பேசிட்டு நமக்கு அவ்வளவு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. பாவை விளக்கு சரிங்களா? இது வந்து இந்த பாவை வந்து பெரியவங்க, இவங்க இன்னொரு குட்டி, இன்னொரு குட்டி பாவை இவங்க, இவங்க சின்னவங்க. ரெண்டு சைஸ்ல இருக்கு நம்ம கிட்ட, தெரியுதுங்களா? ரெண்டு சைஸ்ல இருக்கு. இவங்க தாங்க பாவை விளக்குகள். இவங்க தான் பாவைகள். இந்த பாவைகள் நம்ம வீட்டு வாசல்லையோ நம்ம பூஜை அறையிலையோ ஜோடியாக நம்ம விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த பாவைகள் ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா தேவதைகளையும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு நல்லது செய்ய சொல்லுவாங்களாம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு பெரியவங்க சொல்றாங்க. இந்த பாவை விளக்குகள் உங்களுக்கு காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு காணொளி. ஏன்னா நேற்று நான் ஷார்ட்ஸ் கொடுத்தேன். அந்த ஷார்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, பாவை விளக்கு எப்படி இருக்கும், எங்களுக்கு அது என்ன சைஸ்ல இருக்கும் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு உள்ளங்கை சைஸ்ல தான் இருக்காங்க இவங்க. பெரிய பாவை.
அங்க பாருங்க குட்டி. நான் எல்லாமே பார்த்து பார்த்து தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுல நம்ம வீட்டில் வைக்கணுமோ அந்த அளவு தான் வைக்கணும் அப்படின்றதுனால அளவுகள்லாம் வந்து நான் பார்த்து பக்குவமா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து யோசனை பண்ணி தான் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தைரியமா வாங்கிக்கோங்க. ரெண்டு பாவை விளக்குகளாக வாங்கிக்கோங்க. ரெண்டுமே ஒரே சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேற வேற சைஸ் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் ரெண்டு பாவை விளக்குகள் ஏற்றும் போது நல்ல விசேஷம். சரிங்களா? இன்னைக்கு பாவை விளக்குகள் பற்றி சொல்லியிருக்கேன். வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறத காட்டிலும் வாங்கிட்டு அதை பயன்படுத்தி பாருங்க. கடந்த வருடத்துல நீங்க எவ்வளவு துன்பங்கள் அனுபவிச்சீங்களோ அந்த துன்பங்கள் எல்லாத்தையும் இந்த பாவைகள் விளக்கிட்டு நமக்கு நல்ல அதிர்வலைகளை வீட்டில் தருவாங்க. இது உண்மை. இந்த பாவை விளக்குக்கான லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன், கமெண்ட்ல பின் பண்றேன். இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல நீங்க மெசேஜ் அனுப்பினாலும் உங்களுக்கு paavaivilakku உங்க வீட்டுக்கு வரத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ண முடியும். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.